ஹாய் ஹலோ மக்களே, Uma creations. இதில் வந்து நம்ம வந்து இன்ச் டேப் வந்து இன்றைக்கான டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து இன்ச் டேப் எந்த ஒரு நம்ம தொழிலாக இருந்தாலும் அதில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதனால் டைலரிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கியம் வந்து இன்ச் டேப் மட்டும்தான். இதை வச்சு தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு, டாப்புக்கு எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட் எடுக்க முடியும், அக்யூரேட்டான மெஷர்மெண்ட்டு. அதை வந்து இந்த வீடியோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு இன்ச்சஸ் ஒரு நுணுக்கத்தை கூட நம்ம விடாத நம்ம வந்து இந்த இன்ச் டேப்பில் வந்து சொல்ல போகிறோம். இதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸை. அப்போ தான் வந்து தெள்ள தெளிவாக யாருக்குமே இன்ச் டேப் பற்றி தெரியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து நம்ம இன்ச் டேப்பை பற்றி ஃபுல் விரிவாக நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க போகலாம் வீடியோஸ்குள்ளே. இப்போ வந்து இந்த இன்ச்சஸ் வந்து சென்டிமீட்டர் கணக்கில் நம்ம வந்து நூறு எடுத்துனா, இப்போ ஒரு மீட்டர் எனக்கு தெரில அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த ஒரு மீட்டருக்கான கணக்கு வந்து நம்ம இந்த சென்டிமீட்டரில் பார்க்கும்போது நூறு வந்துச்சுன்னா, இந்த பாருங்கள், நூறு வந்துச்சுன்னா இது வந்து ஒரு மீட்டர். நூறு வந்துச்சுன்னா இது வந்து ஒரு மீட்டர். சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் நூறு சென்டிமீட்டர் வந்து ஒரு மீட்டர். அதாவது இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது இன்ச்சஸ் வந்து ஒரு மீட்டர். முப்பத்தி ஒன்பது இன்ச்சஸ் ஒரு மீட்டர். இந்த முப்பத்தி ஒன்பது நான் எப்படி பார்த்தேன்னா, இங்கே நம்ம நூறு பார்த்துருக்கோம் இல்லைங்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து முப்பத்தி ஒன்பது இன்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை இன்னொரு டேப்பில் வந்து வேறு மாதிரி டேப்பில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சென்டிமீட்டரை பின்னாடி கொடுத்துட்டு அந்த நூறுக்கு பின்னாடி என்ன நம்பர் வந்திருக்கோ முப்பத்தி ஒன்பது வந்துச்சுன்னா தான் அது வந்து ஒரு மீட்டர். அதாவது நம்ம வந்து இன்ச்சஸில் வந்து இப்போது நம்ம வந்து இல்லை எனக்கு வந்து இப்போ அரை இன்ச்சு நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா அரை இன்ச்சு வந்து இந்த இது வந்து உங்களுக்கு இங்கே மறைஞ்சிட்ருக்கு, அதனால் நான் வந்து இங்கே விட்டு சொல்கிற பாருங்க. இது வந்து இந்த இந்த ஒன்றுலேருந்து இந்த ரெண்டு வலிக்கும் நம்மளுக்கு என்னாச்சுன்னா ஒரு ஒரு இன்ச் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த ஒன்றுலேருந்து இந்த ரெண்டு வலிக்கும் வந்து இது வந்து ஒரு இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே அதாவது இங்கே புரியுற மாதிரி சொல்கிற பாருங்களேன். இதில் இருந்து இந்த ஒன்று வலிக்கும் வந்துச்சுன்னா இது ஒரு இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அரை இன்ச்சு எப்படி சொல்லுவோம்னா, இந்த ஒன்றுலேருந்து இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த அஞ்சு எண்ணிக்கையிலானது இது வருது பார்த்தீங்களா? இந்த இங்கே அம்புக்குறி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து அரை இன்ச்சு. அதாவது இங்கே ஒன்று இந்த ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு வருது பார்த்தீங்களா, இது சென்டர் கோடு வருது பார்த்தீங்களா, இது வந்து கால் இன்ச்சுன்னு சொல்லுவோம். இந்த கால் இந்த காலும் சேர்ந்தா அரை இன்ச்சு சொல்லுவோம். இங்கே வந்து இந்த ஒரு காலும் நம்ம சேர்த்தோன்னா முக்கால் இன்ச்சுன்னு சொல்லுவோம். அதாவது இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பாயிண்டில் வர்றது வந்து நம்ம முக்கால் இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா?
இது வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியமான மெஷர்மெண்ட்டு. அதேமாரி சென்டிமீட்டரில் நான் சொல்கிறேன் பாருங்கள். சென்டிமீட்டரில் நம்ம வந்து அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பாயிண்டில் இந்த எண்ணிக்கையிலான இந்த முடிவு வருது பார்த்தீங்களா, இந்த ஒன்றுக்கு நேராக இருக்கிறது வந்து ஒரு இன்ச்சு. இது இந்த அஞ்சு வந்து நம்ம சேர்த்தோன்னா இதில் வந்து நம்ம வந்து மெஷர் இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வருது பார்த்தீங்களா, அது வந்து ஒன்றரை சென்டிமீட்டர். சரிங்களா? இது வந்து ரெண்டு, அப்படியே ரெண்டு வந்துருச்சுங்களா, ரெண்டு கோட்டுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்களா, இதனுடைய முடிவு வந்து ரெண்டு இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சரி, சாரி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். இது வந்து இந்த இந்த வீடியோஸை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டைலர் மேக்ஸிமம் வந்து டைலர் வந்து கற்றுருக்கிற ஆர்வம் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பேசிக் இது ரொம்ப ரொம்ப உண்மை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.